குக்கரி சேனலை பார்த்து யார் வேணாலும் சமையல் பண்ணலாம். ஆனா சுவையான சமையல் பண்றது எப்படி? நான் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்றேன். ஆஹா ஓஹோன்னு பாராட்டுறாங்க. நீங்களும் இதயம் நல்லெண்ணெயில சமையல் பண்ணுங்க, பாராட்ட வாங்குங்க.
தினம் தோறும் வாங்குவேன் இதயம் இதயம்.
140 கோடி மக்கள் வசிக்கின்ற இந்தியாவில் ஒரு நாடு உலகத்தர வரிசையில் வளர்ந்த நாடாக, வளருகின்ற நாடாக, இந்தியா என்றால் ஏழ்மை, இந்தியா என்றால் உலக நாடுகளில் கையேந்துவது, இந்தியா என்றால் இறக்குமதி செய்வது என்பதனை மாற்றி இந்தியா என்றால் ஏற்றுமதி, இந்தியா என்றால் சுயசார்பு, இந்தியா என்றால் டெக்னாலஜி டெவலப்மெண்ட், இந்தியா என்றால் டிஃபென்ஸ். இத மாதிரி உலகத்துல உலக நாடுகளுக்கு சவாலாக சிம்ம சொப்பனமாக வருதுன்னா நாட்டு மக்களுடைய வரி பணத்தை திருப்பி நாட்டு மக்களுடைய நலனுக்கு கொடுக்கின்ற ஊழலற்ற ஆட்சி பாரதிய ஜனதா கட்சி, பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள். காங்கிரஸ் ஆட்சி காலத்தில் தான் ஜிஎஸ்டி கொண்டு வருவதற்கான ஆயத்தங்கள் செய்யப்பட்டதே காங்கிரஸ் தான். நீ தானே கொண்டு வரதுக்கு முயற்சி செஞ்ச. ஆட்சி அமைச்சர் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி கொண்டு வந்தார், அமலாக்கத்துக்கு கொண்டுட்டு வந்தார். அப்போ ஒரு வரியின் மூலமாக, அதாவது காங்கிரஸ் கூட்டாட்சியில 54 ஆண்டுகள் ஆட்சி செய்து காலகட்டத்தில் மக்களுக்காக நேரடியாகவோ மறைமுகமாகவோ டைரக்ட் டாக்ஸ், இன்டைரக்ட் டாக்ஸ் பார்த்தீங்கன்னா கிட்டத்தட்ட அவங்களுடைய ஆட்சி காலத்துல குறைந்தபட்சமாக 15% அதிகபட்சமாக 40% நேரடியாக மக்களுடைய அன்றாட பழக்கத்தில் இருந்த பயன்படுத்தக்கூடிய பொருட்களுக்கு வரி வச்சிருந்தாங்க. 2014 ஒரு தனி மனிதனுடைய ஆண்டு வருமானம் 2 லட்சம் இருந்தால் நாம டாக்ஸ் கட்ட வேண்டும் என்ற இலக்கு இருந்தது, விலக்கு இருந்தது. ஆனால் 2025 கிட்டத்தட்ட எவ்வளவு அமௌண்ட் சொல்லுங்க? 12 லட்சம் தனி மனிதனோட ஆண்டு வருமானம் இருந்தாலும் இந்த நாட்டிற்கு டாக்ஸ் கட்ட வேண்டாம். இதுதான் லாபம். புரியுதுங்களா? ஒன் நேஷன் ஒன் டாக்ஸ் மூலமாக, ஜிஎஸ்டி மூலமாக இந்திய நாட்டுகளில் ஒரு தனி மனிதன் தன்னுடைய ஆண்டு வருமானம் 12 லட்சம் சம்பாதித்தாலும் இந்த நாட்டிற்கு ஒரு ரூபாய் பணம் செலுத்த வேண்டாம், வரி இல்லை. இதுதான் நாட்டினுடைய மக்களுக்காக, நாட்டு குடிமக்களுக்காக வாங்கிய வரி பணத்தை மீண்டும் நாட்டு மக்களுக்கே கொடுக்கின்ற உன்னத தலைவர் பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள்.
ஒரு நாட்டினோட வளர்ச்சி சீராக இருக்க வேண்டும் என்றால், நாட்டின் வருமானம் பெருக்க வேண்டும் என்றால், நாட்டினுடைய மக்களுடைய பொருளாதாரம் வளர்ச்சி அடை இருந்தால் மட்டும்தான் நாடு முன்னேறும். நாட்டின் முன்னேற்றத்தின் மூலமாக இந்தியா மிளர்கின்றது, இந்தியா வளர்கின்றது. சர்வதேச நாடுகளில் சிம்ம சொப்பனமாக இந்தியா உயர்ந்து கொண்டு இருப்பதற்கு எடுத்துக்காட்டு இதுதான். இங்க ஆட்சி செய்வது ராமன், ராமன் வழியில் வந்தவன், மக்களுக்காக சுபிட்சமான வளர்ச்சியான பாதுகாப்பான ஆட்சியை கொண்டு கொண்டிருப்பவன் ராமன் வழியில் வந்த பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள். இங்கே ஆட்சி செய்து கொண்டிருக்கிற அரக்கர்கள் தலைகுனிவாக தள்ளாடி கொண்டிருக்கிறது தமிழகம். போதையில் பெண்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. பாதுகாப்பு கொடுக்கின்ற பெண் காவலர்களுக்கு பாதுகாப்பு கிடையாது. உங்களுக்கு ஒரு விஷயம் சொல்றேன் திரு ஸ்டாலின் அவர்களே, அக்டோபர் 1 இந்த ஆண்டு இந்த மாசம் 1ஆம் தேதி, முந்தா நேத்து அக்டோபர் 1ஆம் தேதி மாநில அரசுகளின் வரி பகிர்வின் மூலமாக அட்வான்ஸ் இன்ஸ்டால்மெண்டாக கிட்டத்தட்ட 4144 கோடியை மத்திய அரசாங்கம் தமிழகத்திற்கு கொடுக்கப்பட்டுள்ளது. பாரத பிரதமர் நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய பிறந்த நாள் செப்டம்பர் 17, நீங்க உண்டியல் குலுக்க வேண்டாம், என்ன உண்டியல் குலுக்க வேண்டாம், கடகடையா ஏறி டொனேஷன் கலெக்ஷன் பண்ண வேண்டாம், அன்றாடம் வாழ்கின்ற மக்களுக்கு தேவைகளை சேவையாக செய்து தாருங்கள் என்று சொன்னாங்க. நாங்களும் நேற்று குணவெட்ட பகுதியில் பொதுமக்களுக்காக கண் முகாம் நடத்தினோம். அது மாதிரி பொதுவான மருத்துவ முகாம் நடத்துகிறோம். இதற்கு ஏடிஎஸ்பி பர்மிஷன் கொடுத்துட்டாரு, முறையான அனுமதி பெற்று நடத்துகிறோம். ஆனால் இங்கே நடத்தக்கூடாதான். ஏன் நடத்தக்கூடாது ஒரு காரணம்னா, இந்த பனைமரத்துல தேளு கொட்டுச்சுன்னா கீழே எங்கேயோ நரி கட்டிக்குமாமே, கரூர் கூட்ட நெரிசத்துல நடந்தா மாதிரி என்ன மாதிரி அங்க ஒண்ணும் செய்ய முடியல, இங்க காட்டுது என்னவா அது மாதிரி கூட்ட நெரிசல்கள் ஏற்பட்டு கூட்ட நெரிசல்கள் ஏற்பட்டதை தவிர்ப்பதற்காக நாங்கள் இதை இன்று ரத்து செய்ய சொல்லி இந்த பகுதியில் நடத்தக்கூடாதா மீண்டும். ஏன் தெரியுமா? அவங்க அம்மா வீட்டு இடமா. யாரம்மா? யாரம்மா? அப்பாவுடைய அம்மா.
அந்த அம்மா இருக்கிற இடத்துல நடத்தக்கூடாதா, மாற்று பகுதியில தான் நடத்தணுமா? நான் கேக்குறேன், ஒரு நாட்டினுடைய வளர்ச்சிக்காக அரும்பாடுபட்டிருக்கும் பாரத பிரதமர் திரு நரேந்திர மோடி அவர்கள் என்னுடைய பிறந்த நாளில் ஏழை எளிய மக்களுக்கு நல்லது செய்து கொடுங்க, தேவையை செஞ்சு கொடுக்க சொல்ற தலைவன் எங்க? ஒரு நல்ல திட்டத்தை கெடுக்கின்ற ஒரு சூனியக்கார கூட்டம் இல்லை எங்க? நல்லது தமிழகத்திற்கு நடந்துவிடக் கூடாது என்று கங்கணம் கொண்டிருக்கும் திமுக எங்க?